உள்ளூராட்சியில் இருக்கிற ஒருவரையாவது நீங்கள் அழைச்சிருக்கிறீர்களா அவர்கள் பிரதிநிகள் இல்லையா எனக்கு அழைப்பு வந்தது சில இடங்களில் நான் ஒத்துக்கொள்கிறேன் ஆனால் நான் அவமதிக்கப்படுகிற பொழுது என்னென்று நான் போகிறது எங்களுடைய உறுப்பினர்கள் புறக்கணிக்கப்படுகிற பொழுது ஒரு கட்சி தலைவர் என்ற முறையில் நான் இந்த நிகழ்விலையும் பங்கு கொள்ள முடியலை ஆனால் ஒன்று செய்தினால் வேலனையில் மட்டும் எங்களுடைய தலைவர் அந்த வேலனை தவிசாடர் அந்த நிகழ்வை பங்கு பெற்றுவதற்கு ஆட்சேபனை இல்லை நீங்கள் பங்கு பெற்றலாம் என்று அதுவும் சொல்லியிருக்கிறேன் அதேமாதிரி இவர்கள் புரிஞ்சு கொள்ள வேணும் ஆனால் மற்றவர்களுக்கு விமர்சிக்கிறார் விமர்சிக்கிற தானே செய்கிற அதே பிரச்சனை இல்லை நாங்கள் நாங்களாக தானே இருப்போம் அழைப்பு யாருக்கு விட்டு தெரியலை எனக்கே சரி முறைப்படியான அழைப்பு இல்லை போனாலும் எங்கே இருக்கின்ற எனக்கே தெரியாது எல்லாம் மேடையில் குந்திக்கொண்டு இருப்பேன் நீட்டுக்கு நாங்கள் இங்கே எங்கே போயிருக்கிறோம் அவமானப்பட்டு போவோம் இந்த தமிழர் இந்த தலைவன் தயாரில்லை அது உரிய இடங்கள் வழங்கப்படாமல் இல்லை கொழும்பில் சந்திக்கிறேன் நீங்கள் அப்போ நீங்கள் மேடையில் ஜனாதிபதிய ஷோ காற்றுகள் படங்கள் எடுத்து பார்த்தால் இது அன் எம்பி ஷோ எம்பிபி ஷோ இது ரியலி ஜேவிபி ஷோ அது ஏவிபி ஷோ மாதிரி தான் இருக்குது அரசாங்கம் சில வில ஜேவிபி ஷோவோ எம்பிபி ஷோவோ நடத்தக்கூடாது அது பிழை நீங்கள் ஊழல் எல்லாம் சொல்லுற அரசாங்கம் இது செய்கிறது செய்கிறது பிழை எங்களை நீ நீக்கிவிட்டு ஜனநாயகமோட தெரிவு செய்து எங்களை நீக்கிவிட்டு நீங்கள் செய்கிறது அளவுக்கு பிழைன்றது இது இப்போ சுட்டிக்காட்ட வேண்டிய நேரமாக வந்துட்டு நாங்கள் தையட்டி விகாரை சட்டபூர்வமற்றது ஒரு தேவையற்றது ஒரு பௌத்த மக்கள் வாழாத இடத்திலே இராணுவ அதிகாரத்தை எதேச்ச அதிகாரமாக நிறுவப்பட்ட தனியார் காணிகளில் நிறுவப்பட்ட அது சட்டவிரோதமானது அப்போ சட்டவிரோதமானது என்பதற்கு அதை சொல்வது இனவாதம் அல்ல எங்களுடைய அரசியல் வாழ்வே இனவாதத்துக்கு எதிரானது ஸ்ரீதரனில் பாரம்பாதி இதன்ட்டு சொல்கிறேன்னா நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கிறீர்கள் அதை நிரூபிங்க பார்ப்போம் பயனொன்று அங்கே இருக்குது இங்கே இருக்குதுன்றா பாரு இருக்கலாம் அது ஸ்ரீதரன் தான் கொடுத்தது என்று நிரூபிக்க உங்களால் முடியுமா ஏன் என்ன ஒரு வருஷம் நான் செய்ய சும்மா எழுந்த மாதத்தில் ஸ்ரீதரனை அடிக்கலாம் தமிழசு கட்சியை மலிணப்படுத்தலாம் மக்களை அந்நியப்படுத்தலாம் நிரூபிக்கக்கூடாது அது தவறான அதே நேரம் சுதந்திரனை பொறுத்தவரையில் நீங்கள் ஆட்சிக்கு வர முன்னே கந்து நெத்தி போன்றவர்கள் வழக்கு அவர் தான் பேசினார் உங்களுக்காக பேசினவர் ஜெயிக்கு ஜேவிபிகா ஜேவிபிகா வழக்கு பேசினவர்கள் இப்போ நீங்களே யாராவது வேறு யார் ஏன்னு பிடிச்சி நடவடிக்கை எடுத்தால் சட்டத்தரணி என்ற பிறகு அவர் ஒரு ஆற்றல் சுற்று அது சொல்லாது கோர்ட்டில் சுற்று செய்கிறதான் இது யாருக்கா சுதந்திரனுக்கு மட்டும்தான் சொந்தமே ஊரில் உள்ள லோயஸ் எல்லோரும் சுற்று மாற்றி செய்தான் வழக்கு விலம் அது இயற்கை அப்போ சுமா சுமந்திரனை சுற்று மாற்றி சுற்று மாத்தி சொல்ல அவன் ஆற்றல் உள்ளவன் அப்போ அவர் ஆற்றல் படித்தலாம் செய்கிறார் உங்களுக்கும் வழக்கு பேசுவார் எனக்கும் வழக்கு பேசுவார் எல்லாருக்கும் பேசுவார் எந்த வழக்கம் கவர்னரை எதிராக அவரே பேசுவார் இப்போ பேசுகிறார் அப்போ அவரை என்ன சுற்று மாத்த நீங்கள் சொல்கிறது கொச்சப்படுத்தாத இங்கே எங்கட பாராளும எங்களோட கட்சியில் ஒரு சிரேஷ்ட தலைவர்கள் சுமந்திரனும் ஸ்ரீதரனும் எங்களுடைய கட்சியினுடைய மிக முக்கிய சிரேஷ்ட தலைவர்கள் அவர்களை கொச்சர்படுத்தி மக்களிடமிருந்து என்று நீங்கள் கனவு கண்டால் அது தப்பாக முடியும் அது கடைசி வரையும் நடக்காது எனக்கு தெரியும் அவர்கள் எவ்வாறு கையாட எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல உறவோடு ரெண்டு பேரும் இருக்கிறார்கள் அவர்களுக்குள்ள கருத்துப்பாடு ஜனநாயகத்தில் இருக்குதானே இருக்கட்டும் உங்களுக்கு என்ன விலகம் வந்தது ஒன்றும் இல்லை செய்து அந்தளை வச்சு கட்சியை உடைச்சி போடலாம் பலகீனப்படுத்தி போடலாம் என்று கன கண்டால் தயவு செய்து அந்த கனவை மறந்துடுங்க எங்களோட கட்சிக்காரர் நிதானமாக நேர்மையாக இருக்கிறார்கள் இருவரும் இருக்கிறார்கள் இதுவரை இதுவரை பொறுத்தவரை எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது சுதந்திரன் சுதந்திரம் பிரச்சனை என்றால் நாங்கள் எங்களோட கட்சி உடைஞ்சல்லும் இருக்கணும் பல பிரச்சனை என்று நாங்கள் சொல்லி பேப்பருக்கு வருகிறதா தகவல் வருதுதா இல்லையே ஆராரே தாங்களுக்கு வசதியாக சொல்லி கொண்டிருக்கிறோம் கட்சி தன் வரல இருக்குது எந்த பிரச்சனையும் இல்லை நாங்கள் உண்மையாக க கட்சியிலேருந்து சிறுதானி நீக்கப்போகிற மட்டும் சொல்லலையே நாங்கள் சொன்னது இப்படி இருக்கிறபடியால் உங்களுக்கும் பாதகம் இல்லாமல் சங்கடம் இல்லாமல் கட்சிக்கும் உங்களுக்கு உண்டு அதில் விலகி இருக்கணும் அவர் தன் கருத்தை சொல்லி இப்போ கருத்தை சொல்லி இருக்கிறார் நாங்கள் பரிசீலிப்போம் அது உங்களோட உள்வோட்டு விஷயம் இல்லோ இதில் நீங்கள் சுதந்திரன்களுவல் இதெல்லாம் கனமேர் கதைச்சு பார்க்கிறோம் ஒன்றும் கனவுகள் பறிக்காது தமிழரசு கட்சி உருப்படியாக தெளிவாக பலமாக நின்று கூட தான் இருக்குது இப்போ சிறுநேசனுக்கு எதிராக ஒரு விளக்கம் கூறினாங்கள் நான் அவர் என்னோட பேசுகிறார் என்னோட பேசி திலம்பழக்கங்களை சொன்னார் நான் சுமந்திரன் சொன்னேன் இப்படி இருக்கு என்னோட பேசியிருக்கிறார் நாங்கள் அதை இனி அதை அந்த அதளவு ஏற்றுக்கொண்டு அது மேலே நடவடிக்கை எடுக்காமல் உடனே சுதந்திரம் நைஎஸ் தலைவரோட பேசுகிறேன் அப்படியே ஓமண்ணே அப்படி மாட்டேன் நான் அவருக்கு அறிவிச்சு அந்த விஷயத்தை சேர்ந்து முடிச்சிட்டேன் சில நேச ஃபோன் பண்ணிவிட்டு நான் விஷயத்தை முடிச்சிட்டேன் கட்சி விஷயங்களை நாங்கள் கையாளுவோம் அந்த ஆற்றல் அனுபவம் எனக்கு இருக்குது கட்சிக்கு இருக்குது அதில் இவையில நுழைவான் மூக்கன் உழைச்சி கொண்டு அப்படி இப்படி என்ன சொல்கிறதுல ஒரு பிரியோசனவும் இல்லை உங்க கனவும் பலிக்காது வேறு இருக்குது நான் அதை சொல்ல விரும்பல நீங்கள் நினைக்கிறது நடக்காது